அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to our channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே கிறிஸ்பியான மொறு மொறுன்னு நெத்திலி கருவாடு வறுவல் தான் பார்க்க போகிறோம். இது ரசம் சோறு, சாம்பார் சோறு கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நெத்திலி கருவாடு எடுத்து வச்சுக்கலாம். இது ஏற்கனவே தலையெல்லாம் கிள்ளிட்டு க்ளீன் பண்ணால் நெத்திலி கருவாடு. நீங்கள் தலையோடு இருந்துச்சு அப்படின்னா தலையெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இது கூடவே அரிசி கழுவுன தண்ணி சேர்த்துக்கலாம். அரிசி கழுவுன தண்ணியில் ஊற வச்சு செய்யும்போது கவிச்சி வாடை கம்மியாகும், நல்லாயிருக்கும், நல்லா க்ளீனாகி கிடைக்கும். அதுக்காக தான் கருவாடு மூழ்கிற அளவுக்கு நல்லா தண்ணி சேர்த்துக்கோங்க. இது ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா ஊற வச்சிடலாம். இப்போ நல்லா ஒரு பத்து நிமிஷம் போல் ஊறிடுச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம தலையை கிள்ளிட்டு அந்த தலைக்கு கீழேயே இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கருப்பு நம்ம காட்டுற மாதிரி அந்த பிளாக் கலரில் இருக்கிறத எடுத்துடணும். அதோடையே சமைச்சிட்டோம் அப்படின்னா கருவாடு வந்து கசக்கும். அதனால் அதை நல்லா எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. க்ளீன் பண்ண கருவாடில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்த மிளகாத்தூளும் உப்பு அப்புறம் மஞ்சள் தூள் இது எல்லாமே நல்லா கருவாடு கூட படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் ஊற வச்சிடலாம். அப்போ தான் நம்ம சாப்பிடும்போது உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கும். உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்கலாம். நமக்கு ஏற்கனவே கருவாடில் உப்பு இருக்கும். அதுக்காக பத்து நிமிஷம் போல் நல்லா கருவாடு ஊறிடுச்சு. இப்போ ஒரு கடாய் சூடுபடுத்திக்கலாம். கடாய் சூடானதுக்கப்புறமா எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுருக்க கருவாடையும் சேர்த்துட்டு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இது நல்லா கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் இருக்கணும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு பொரிங்க. இடையிடையே நல்லா கிளறி கிளறி விட்டுட்டு பொரித்து எடுத்துட்டிங்கன்னா சூப்பராக நமக்கு வந்து நல்லா மொறு மொறுமாக கிறிஸ்பியாக கிடைக்கும். உங்களுக்கு சேர்த்த எண்ணெய் பத்தலை அப்படின்னா இடையில நம்ம கிளறும்போது கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு பொரிக்கும்போது இது நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். நம்ம சேனலில் இதே நெத்திலி கருவாடு வச்சு நெத்திலி அவியல் ரெண்டு மெத்தடில் சொல்லி காட்டியிருப்பேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி துண்டு கருவாடு வச்சு கருவாட்டு குழம்பு, அதாவது மொச்சப்பயிரெலாம் சேர்த்து ஒரு சூப்பரான குழம்பும் தயார் பண்ணியிருக்கோம். அதுவுமே நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். இப்போ நம்மளோட கருவாடு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்ம கையில் எடுத்து பார்க்கும்போது இந்த மாதிரி உடையணும் பாருங்கள்.
இந்த மாதிரி உடையும் போது ஸ்டா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடலாம். சூப்பரான மொறு மொறுன்னு நெத்திலி கருவாடு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. சில பேருக்கு இந்தளவுக்கு கிறிஸ்பியாக சாப்பிட்றதுக்கு பிடிக்காது. அந்த மாதிரி இருக்கிறவங்க கொஞ்சம் முன்னாடியே நிறுத்திக்கோங்க, அதுவுமே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கிறிஸ்பியாக வேணும் அப்படின்னா நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கோங்க, சூப்பராக கிடைக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆல்ன்ற ஆப்ஷனையும் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thanks for வாட்சிங்.